எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில நம்ம பேச எடுத்துக்கிறது உங்களை பற்றி கவனிங்கள், உங்களை பற்றி சிந்தியுங்கள். ரொம்ப டிஃப்ரெண்டான டாபிக்கா இருக்காங்க. ஆமாங்க, கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். சில டைம்லாம் பாத்தீங்கன்னா நம்ம எல்லார் சொல்றதையும் கேட்டுட்டு இருப்போம். இந்த ட்ரெஸ் நல்லா இல்லை அவங்கன்னு சொன்னாங்கன்னா உடனே வேற ட்ரெஸ் எடுத்து மாத்திருவோம். இந்த கம்மல் உனக்கு நல்லாவே இல்லை அப்படின்னு சொன்னோம்னா உடனே அதையும் மாத்திருவோம். இந்த ஹேர் ஸ்டைல் உனக்கு பார்க்கவே அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொன்னா அதையும் மாத்திருவோம். இப்படி மத்தவங்களுக்காகவே நம்ம மாத்தி மாத்தி பாத்தீங்கன்னா நம்மளோட ஒரிஜினாலிட்டியை நம்ம இழந்த நாட்கள் கூட உண்டு. இப்படி மத்தவங்க சொல்றதையே கேட்டுக்கிட்டே இருக்கிறவங்க ஒரு டைப் ஆஃப் ரகம். இதுல இன்னொருத்தவங்க பாத்தீங்கன்னா மத்தவங்க சொல்றதை கொஞ்சம் கூட கேட்க மாட்டாங்க. தான் என்ன பிடிச்சதோ அதையே செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இது வேற ரகம். இப்ப நம்ம பேச போற டாபிக் பாத்தீங்கன்னா உங்களை பற்றி சிந்தியுங்கள். மத்தவங்கள்ட்ட இருந்து எந்த விஷயம் உங்களுக்கு தேவையோ அதை கண்டிப்பா நீங்க கவனிச்சு எடுத்துக்கணும். உங்களை நீங்க சிந்திச்சு உங்களை improve பண்ணிக்கணும். எனக்கு மத்தவங்களை கேரே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பரட்டு தலையோட நீங்க இருக்கிறதும் சரியில்லை. மத்தவங்க சொல்றபடி கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி கலரிங் பண்ணிக்கிறதும் சரியில்லை. எனக்கு என்ன பிடிச்சிருக்கு, அதனால எனக்கு என்ன பயன், என்னால என்னை கவனிக்கிறதால எனக்கு என்ன இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பத்தி நம்ம பார்க்கறது தான் இன்னையோட டாபிக். உங்களை பற்றி சிந்தியுங்கள். ஒரு குறிப்பிட்ட காலத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களை பத்தி சிந்திக்கிறதுக்கு நேரமே இருக்காதுங்க. வீட்டு வேலைன்னு பாத்தீங்கன்னா இருந்துகிட்டே இருக்கும். இல்ல வேலைக்கு போக ஆரம்பிச்சோம்னா நம்மளை பத்தி சிந்திக்கிறதுக்கு நமக்கு நேரமே இல்லாம போயிடும். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம மக்கள் சுத்தி இருக்கிறவங்க என்ன சொன்னாலுமே எனக்கு கவலையே இல்லைங்க, ஏன் எனக்கு என்ன பிடிக்குதோ அதை நான் செஞ்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு இருப்பாங்க. இது வந்து சில டைம் ஒர்க் அவுட் ஆகுங்க, ஆனா எல்லா டைம்லுமே ஒர்க் அவுட் ஆகாது. ஒரு விஷயம், ஒரு ப்ராஜெக்டை வந்து நீங்க டெவலப் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா எல்லாமே பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறது தப்பு. அப்ப நமக்கு நெகட்டிவ் எதிர்வு எதுவும் ஓரளவு நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிற அளவுக்கு இருக்கணும். நம்ம மனசு வந்து அதையும் வந்துட்டு பக்குவப்படுத்தி எடுத்துக்கணும். இப்ப மக்கள்லாம் வந்து நம்மள வந்து என்ன சொல்றாங்க, நம்ம ப்ராஜெக்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களை இன்னும் கொஞ்சம் improve பண்றதுக்கு ஏதாவது சான்சஸ்லாம் கிடைக்கும். ஸோ கண்டிப்பா நீங்க நெகட்டிவ் ஃபீட்பேக்கும் அக்செப்ட் பண்ணிக்கணும். மக்கள் என்ன சொல்றாங்க, எதுக்காக வந்து இப்படி நெகட்டிவா போட்டிருக்காங்க அப்படின்றதெல்லாம் பாத்துக்கணும். சாதாரணமா ஒருத்தவங்க உங்களை பத்தி வந்துட்டு நீங்க போட்டிருக்க கண்ணாடி நல்லாவே இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா கண்ணாடி முன்னாடி உடனே நின்று இந்த கண்ணாடி நல்லா இல்லையா, இவ்வளவு விலை கொடுத்து வாங்கினே, இது ஏன் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பேசுவீங்க. அப்படி பேசும்போது பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ரக மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா உடனே போயிட்டு அந்த கண்ணாடியை வேற விதமா மாத்திட்டு வந்துருவாங்க. இதுவே சில வகை என்ன சொல்லுவாங்க, நீ என்ன சொன்னாலும் நான் மாத்துறதுக்கு இல்லை, நான் ஏன் மாத்தணும் அப்படின்னு இருப்பாங்க. இப்படிலாம் இல்லாம நீங்க என்ன பண்ணணும்னா உங்க தோற்றத்தை வந்து மத்தவங்க சொல்லும் போது ஒரு தடவை அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அப்படியா, இந்த கண்ணாடி உண்மையிலேயே எனக்கு நல்லா இல்லையா, ஏன் இப்ப நான் வாங்கும்போது பார்த்து தானே வாங்கினேன், இந்த கலர் எனக்கு சூட் ஆகலையா அப்படின்னு ஒரு தடவை உங்களை அனலைஸ் பண்ணீங்க. ஏன்னா உங்களை சுத்தி இருக்கிறவங்க கண்டிப்பா உங்ககிட்ட நெகட்டிவா தான் பேசணும்னு அவசியம் இல்லைங்க. தேவையில்லாம வந்து அவங்க உங்ககிட்ட நெகட்டிவா பேசுறாங்கன்னு நீங்க நினைச்சுக்க கூடாது. அது இல்லாம பாத்தீங்கன்னா அவங்க தலைமுடியெல்லாம் கலைஞ்சிருக்குன்னு யாராவது உங்களுக்கு சொன்னாங்கன்னா ஒரு தடவை உங்க கூடயே வந்துட்டு நீங்க கேட்டுங்க. ஏன்னா எப்பயுமே வந்து ஃபீட்பேக் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. எப்பன்னா நம்ம மூவ் பண்ணி அடுத்த ஸ்டெப்புக்கு போறதுக்கு. நீங்க ஒரு முன்னேற்றமான ஒரு பாதையில போறீங்க அப்படின்னா கண்டிப்பா ஃபீட்பேக் வரதாங்க செய்யும். அது பாசிட்டிவாவும் இருக்கலாம், நெகட்டிவாவும் இருக்கலாம். ரெண்டுத்தையுமே அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். எனக்கு ஃபீட்பேக்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க முன்னேற்றமான பாதையில போல, அதே இடத்துலயே இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் ஸ்டெப் போகும்போது தான் பாத்தீங்கன்னா நமக்கு அந்த வச்சிருக்க நீங்க அனதர் ஸ்டெப் வந்து பாசிட்டிவ் இடத்துல வச்சிருக்கீங்களா இல்ல நெகட்டிவ் இடத்துல வச்சிருக்கீங்களான்னு ஃபீட்பேக் பார்த்தே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். சில பேர்லாம் பாத்தீங்கன்னா YouTubeல வீடியோ போடும்போது கமெண்ட்ஸை பாத்தீங்கன்னா டிசேபிள் பண்ணிட்டு போடுவாங்க. இது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஃபீட்பேக்கே வேண்டாம் அப்படின்னு சொல்ற மாதிரி தான். நம்ம என்ன நல்ல விஷயம் செஞ்சாலும் கண்டிப்பா அதுல நெகட்டிவ் கண்டுபிடிக்கிறதுக்குன்னு ஒரு டீம் கண்டிப்பா உண்டுங்க. அதை நீங்க அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அதனால அதையே எடுத்துட்டு ஐயோ என்னை பத்தி இப்படி பேசிட்டாங்க, என் வீடியோ நல்லா இல்லைன்னு என்ன சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுலயே உட்காரக்கூடாது. திரும்பி திரும்ப நம்ம வர்றது நம்மளோட பாசிட்டிவ் ஃபீட்பேக்கும் சரி நெகட்டிவ் ஃபீட்பேக்கும் சரிங்க, எல்லா விஷயத்துலையுமே உண்டு. சில விஷயம் வந்து நமக்கு கசப்பா இருக்குன்னு நம்ம ஒமிட் பண்ணிட்டு போயிட்டே இருந்தோம்னா நமக்கு ஸ்வீட்டான விஷயம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப டிலே ஆகும். ஸோ நம்ம என்ன பண்ணோம்னா யார் சொன்னாலும் யார் சொல்றாங்கன்றதை எடுத்துக்காம அவங்க சொன்ன பாயிண்ட்டை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு அடுத்த வழியே போயிட்டே இருக்கணும். இந்த கருத்தை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தட்டி கழிக்காதீங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா பஸ்ல போயிட்டே இருக்கிறவங்க, பக்கத்து சீட்ல உட்காந்துருக்கவங்க முதற்கொண்டு நமக்கு சொல்லுவாங்க, இந்த பொட்டு வைக்காதீங்க, இந்த கருப்பு கட்டு பொட்டு அவ்வளோ ஒன்றும் உங்களுக்கு எடுப்பா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு இது சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஆனா மனசுல பட்டதை அவங்க சொல்லியிருக்காங்க. அப்ப நீங்க என்ன பண்ணோம்னா நீங்க யாரு என்ன வந்து சொல்றது அப்படின்னு எடுத்துக்காம ஒரு தடவை அனலைஸ் பண்ணி பாருங்க. அதே மாதிரி தாங்க பர்ஃப்யூம்ல இருந்து நம்ம போட்டிருக்க ட்ரெஸ்ஸுல இருந்து நம்ம யூஸ் பண்ற ஹேண்ட்பேக்ல இருந்து நம்ம நடக்கிற நடையில இருந்து ஈவன் நம்ம வந்துட்டு சாப்பிட்ற சாப்பாடுல இருந்து நீங்க எடுத்துட்டு வர சாப்பாடுல வந்து எனக்கு அவ்வளோ ஒன்றும் இன்ட்ரெஸ்டா இல்லைங்கன்னு பக்கத்துல இருக்கிற நம்ம கொலீக் சொல்றாங்கன்னா ஈவன் நீங்க அதை கூட ஒரு தடவை எடுத்து பார்த்துங்க. இவங்கெல்லாம் வந்துட்டு உங்களை பத்தி கவலைப்படலை, அதனால உங்க மேல கோவத்துல சொல்றாங்க அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அவங்க சொல்ற கருத்தை வந்து பாத்தீங்கன்னா ஆராய்ந்து பாருங்க. இதே வந்து பாத்தீங்கன்னா உங்களை நீங்களே வந்து பரிசோதிச்சு பாக்குற மாதிரி தான். ஒருத்தவங்க வந்து தேவையில்லாம ஒரு கமெண்ட்ஸ் உங்களுக்கு சொல்றாங்க அப்படின்னா அது ஒரு அம்மாவே சொன்னாலும் சரி அப்பாவே வந்து சொன்னாலும் சரி, நீ போட்டிருக்க ட்ரெஸ் என்ன இப்பெல்லாம் நல்லாவே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு தடவை நீங்க அனலைஸ் பண்ணி பாருங்க. அதுக்கு பதில் ரிப்ளை நீங்க கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. போதுமே, ஆனா உங்களுக்கெல்லாம் என்னம்மா இந்த காலத்துல இல்லை, நீங்க நாங்கெல்லாம் latest ட்ரெண்ட்ல இருக்கோம் அப்படின்னு நீங்க அப்படி பேசுனீங்கன்னா உங்களுக்கு தான் வந்து அதுல வருத்தமே தவிர அம்மா அப்பாவுக்கு வருத்தம் அதிகமா இல்லை. அதனால என்ன சொன்னாலும் கேளுங்க, யார் என்ன சொன்னாலும் கேளுங்க, ஆனா கேட்டுக்கிட்டே இருக்காதீங்க. அதுதான் நம்ம சொல்லக்கூடிய மந்திரம். மற்றவங்க என்ன சொல்றாங்களோ கேளுங்க, அது உங்களோட திறமைக்கு முன்னேற்றமான பாதையில கொண்டு போகுமான்னு பாருங்க. சில பேர் பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் நீங்க கத்திக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அப்படியான்னு சொல்லிட்டு listen பண்ணுங்க. நம்ம ஏன் கத்துறோம், எதுக்கு கத்துறோம், எந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அதிகமா இந்த மாதிரி கத்துற மாதிரி பேசுறோம் அப்படின்னு யோசனை பண்ணுங்க. கட்டுப்பாடு இல்லாம எப்ப நீங்க கோவப்படுறீங்கன்னு பாருங்க. கண்டிப்பா உங்களையே வந்து நீங்க improve பண்ண முடியும். இப்படி வந்துட்டு சில டைம் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயுமே நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துகிட்டே இருக்கும். ஹஸ்பண்டை பார்த்தா ஒய்ஃப் கத்துவாங்க, ஒய்ஃபை பார்த்தா ஹஸ்பண்ட் திட்டிக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன ஏதோ ஒரு விஷயம் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலன்னு அர்த்தம். ஸோ கொஞ்சம் ரியலைஸ் பண்ணி பார்க்கணும், ஏன் ஒய்ஃப் வந்து கத்திக்கிட்டே இருக்காங்க, இல்லை ஹஸ்பண்ட் கத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா ஏன் ஹஸ்பண்ட் கத்திக்கிட்டே இருக்காங்க, அதோட பேக்ரவுண்ட் என்ன, ஏன் அப்படி வந்து கோவப்படுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப்ஸ் வந்து நம்ம வைக்கும்போது நம்ம ரொம்ப சிறப்பாக வந்து நம்ம செய்ய முடியும். ஸோ எந்த விஷயம் நமக்கு யாராவது வந்து சொன்னாலுமே நல்லா ஆராய்ஞ்சு பாருங்க. நீங்க உடனே வந்து ஓகே நான் உடனே மாத்திடுறேன் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. விமர்சனங்கள் சகஜம். அந்த விமர்சனத்தை நம்ம எந்த விதமா ஆக்கப்பூர்வமா எடுத்துக்கிறோம் அப்படின்றதான் நமக்கு இருக்கு. சில டைம் பாத்தீங்கன்னா நம்ம மேல இருக்கிற உடல் துர்நாத்தம் கூட பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு பிடிக்காமயே இருக்கலாம். அவங்க மூக்க மூடிட்டு நம்ம கிட்ட சொல்லாம கூட இருந்திருக்கலாம். பட் அது வந்து யாராவது ஒருத்தவங்க வந்து சொல்லும் போது உங்க பர்ஃப்யூம் கொஞ்சம் மாத்துங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா அப்ப நீங்க கண்டிப்பா அனலைஸ் பண்ணி தாங்க பார்க்கணும். இந்த மாதிரி தான் எந்த விஷயத்த வந்து சொன்னாலும் நீ யாரு எனக்கு சொல்றதுன்னு எடுத்துக்காம, இல்ல ஐயோ நீங்க சொல்லிட்டீங்க உடனே நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு எடுத்துக்காம அனலைஸ் பண்ணி உங்க வாழ்க்கையோட தனிப்பட்ட விஷயத்த வந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணி improve பண்ற மாதிரி நீங்க எடுத்துக்கங்க. ஈவன் நம்ம பழைய நண்பர்கள் சில பேர் பார்க்கும்போது கூட டக்குன்னு சொல்லுவாங்க, ஐயோ இவ்வளோ குண்டாயிட்டா இப்பெல்லாம், ஃபர்ஸ்ட்லாம் என்னமா இருந்தா இப்ப இப்படி ஆயிட்டா அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க சொன்னதுக்காக வருத்தப்படாதீங்க. கொஞ்சம் யோசிங்க. ஆமால நான் அந்த டைம்லலாம் ஒல்லியா இருந்தேன்ல, இப்ப ஏன் குண்டாயிருக்கேன், அப்ப என்ன விஷயம், அப்பத்துக்கும் இப்பத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்னு அதை பாசிட்டிவா எடுத்துட்டு போயிடுங்க. அட அவ என்னை பார்த்து இப்படி கேட்டுட்டா அப்படின்னு நீங்க அவங்க மேல கோவப்பட்டீங்கன்னா நஷ்டம் அவங்களுக்கு இல்லைங்க, நமக்கு தான். ஸோ நம்மளோட விஷயத்துல எல்லாரோட ஃபீட்பேக்கையுமே நம்ம கேட்டுக்கணும். ஈவன் இந்த ஃபீட்பேக் கேட்கறது தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில ஒரு ஏற்றத்துக்கு நீங்க போறீங்க அப்படின்றதுக்கு ஒரு கரெக்டான வழி. இந்த டாபிக் உங்களுக்கு எல்லாருமே பிடிச்ச யூஸ்ஃபுல்லான டாபிக்கா இருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒரு டாபிக்கோட திரும்ப நம்ம மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.